நண்பர்களே, கல்வி தொடர்பான வீடியோக்களுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கல்விக்காக தன்னையே அர்ப்பணித்தோர். பொன்னான பாரதி பாடல்கள் பசுமை தரட்டும். புதிய தலைமுறை கல்வியால் உயர்ந்திடட்டும். பாசம் புனைந்தோர் வாழ்வில் ஒளி பரவட்டும். புனித நாளில் என் பணிவான வணக்கம். கல்வி என்பது செல்வம், அதை யாரும் கொள்ளையிட முடியாது. கல்வி என்பது ஆயுதம், அதை யாரும் தகர்க்க முடியாது. ஆம், கல்விக்காக தங்கள் வாழ்நாளையே அர்ப்பணித்தவர்கள் பலர். அவர்களின் வாழ்க்கை வரலாறே இன்று நமக்கு வழிகாட்டி. அவர்களில் சிலரை பற்றி என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து ஒரு சில கருத்துக்கள் இதோ. முதலாவதாக சாவித்ரிபாய் பூலே. சாவித்ரிபாய் பூலே காலத்தில் பெண்களுக்கு கல்வி தரக்கூடாது என்றது அக்கால சமூகம். பெண்கள் பள்ளிக்கூடம் செல்லும் போது மக்கள் கல்லால் தாக்கினர். மேலும் பல கொடுமைகள் செய்தனர். ஆனால் சாவித்ரிபாய் பூலே பின்வாங்கவில்லை. அவர் தனது கணவர் ஜோதிராவ் பூலேவுடன் சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் இந்தியாவின் முதல் பெண்கள் பள்ளியை தொடங்கினார். அவமானங்களையும் அடக்குமுறைகளையும் பொருட்படுத்தாமல் பெண்கள் கல்வி பெற வேண்டும் என்ற தைரிய கனவை நிறைவேற்றினார். கல்வியே பெண்களுக்கு சுதந்திரத்தையும் மரியாதையும் அளிக்கும் எனவும், கல்வியே அடிமைத்தனத்தை முறியடிக்கும் சக்தி எனவும் நம்பினார். இன்றைய இந்திய பெண்களின் முன்னேற்றத்திற்கு அடித்தளமிட்டவர் சாவித்ரிபாய் பூலே தான் என்றால் மிகையாகாது. அடுத்தபடியாக டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். சாதி அடக்குமுறையில் பிறந்தவர். பள்ளியில் இருந்தபோது கூட தண்ணீர் குடிக்க அனுமதி கிடைக்கவில்லை. அதனால் தான் என்னவோ அவர் கல்வியையே ஆயுதமாக எடுத்தார். அவர் கொலம்பியா பல்கலைக்கழகத்திலும் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸிலும் படித்து உலகின் மிக சிறந்த அறிஞர்களில் ஒருவராக உயர்ந்தார். கல்வி கற்று எழுந்து நில், போராடு என்ற தாரக மந்திரத்தை தந்தார். கல்வியே மனிதனின் மீட்சியின் ஆயுதம். வாழ்க்கையில் எழும்ப வேண்டும் என்றால் கல்வியை பெறுங்கள் என கூறினார்.
அவரது உழைப்பால் இந்திய அரசியலமைப்பு உருவானது. இன்று ஒவ்வொரு அடக்கப்பட்டவரின் வாய்ப்புக்கும் அம்பேத்கர் தான் காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்தபடியாக மலாலா யூசப் சாய். பாகிஸ்தானில் பிறந்த ஒரு சிறுமி இவள். அங்கு பெண்கள் பள்ளிக்கு செல்லக்கூடாது என்று தாலிபான் என்ற தீவிரவாதிகள் தடை விதித்தனர். ஆனால் மலாலா எதிர்த்து போராடினாள். அதை பனிரெண்டு வயதில் பிபிசிக்கு டயரியாக எழுதினாள். இரண்டாயிரத்தி பனிரெண்டில் பள்ளிக்கு போகும் வழியில் துப்பாக்கியால் தாக்கப்பட்டாள். ஆனால் மரணத்தை வென்று மீண்டாள். கல்வி என்பது ஆண் பெண் என பாகுபாடு பார்க்கப்பட வேண்டிய ஒன்று அல்ல. அது அனைவருக்கும் அடிப்படை உரிமை எனவும், அமைதியை ஏற்படுத்த ஆயுதம் தேவையில்லை, கல்வியே போதும் எனவும் கருதினார். ஒரு குழந்தை, ஒரு ஆசிரியர், ஒரு புத்தகம், ஒரு பேனா உலகவே மாற்ற முடியும் என உலக அரங்கில் அவர் கூறியது அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தது. இரண்டாயிரத்தி பதினான்கில் வெறும் பதினேழு வயதிலேயே அமைதிக்கான நோபல் பரிசை பெற்ற மிக இளம் வயதினர் என்ற பெருமையை பெற்றார். இன்றும் உலகெங்கும் பெண்கள் கல்விக்கான சின்னமாக நிற்கிறார். ஆம் நண்பர்களே, இந்த மூவரின் வாழ்க்கையும் ஒரே செய்தியைத்தான் நமக்கு சொல்கிறது. ஆம், கல்வி இல்லாமல் சுதந்திரம் இல்லை, கல்வி இல்லாமல் சமத்துவம் இல்லை, கல்வி இல்லாமல் முன்னேற்றம் இல்லை. ஆம், அவர்களின் தியாகம்தான் இன்று நம்மை இந்த மேடையில் நிற்க செய்துள்ளது. எனவே நாமும் உறுதி கொள்வோம், நம் கல்வி நமக்காக மட்டுமல்ல, நம் சமுதாயத்திற்கு ஒளி தரட்டும் என கூறி வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சவால்களையும் சாதித்து காட்டுவோம்.